சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இஸ்ரேலுடனான போருக்கு மத்தியில் அதிர்ச்சியூட்டும் முடிவை வெளியிட்ட Hamas அமைப்பு, ஈரானிடம் எங்களுக்கு வேண்டியது இதுதான் உண்மையை உடைத்து பேசிய அமெரிக்கா, ரஷ்ய படை மீது உக்ரைன் பதிலடி தாக்குதல், குறிவைக்கப்பட்ட 448வது ஏவுகணை படை, எரிவாயு தேவை, ஜெர்மனி பிரான்ஸ் மீண்டும் ரஷ்யாவுடன் கூட்டு சேர திட்டம், வங்கதேசம் விரைந்த 3 ரஷ்ய போர்க்கப்பல்கள் சீனாவுக்கு விழும் அடி போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா போரை விரைவாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நம்பிக்கை இப்போது குறைந்து விட்டதாக தெரிகிறது. காசாவில் இருக்கின்ற அனைத்து ஆயுத குழுக்களும் சரணடைய வேண்டும் என்ற போர் நிறுத்த திட்டத்தை Hamas அமைப்பு நிராகரித்திருக்கிறது. இஸ்ரேல் பிரதமர் Benjamin Netanyahu அமைதி முயற்சிகளையும் 18 மாதங்களாக நீடிக்கின்ற ஒரு போரை முடிவுக்கு கொண்டு வருவதையும் தடுப்பதாக Hamas அமைப்பு குற்றம் சாட்டி இருக்கிறது. Hamas அதிகாரி சமி அபுஜூக்ரி மக்களின் துன்பத்தை தணிப்பதற்கான அனைத்து திட்டங்களையும் பேச்சுவார்த்தை மூலம் மேற்கொள்வதற்கு தயாராக இருப்பதாக கூறினார். மேலும் Palestine மக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு இஸ்ரேல் கேட்டுக்கொண்ட சமீபத்திய திட்டம் சரணடைதல் ஆகும். இதற்கிடையில் அமெரிக்காவும் இஸ்ரேலுக்கு மில்லியன் கணக்கான டாலர்களை புதிய ஆயுதங்களை அனுப்பியிருக்கிறது. மேலும் இஸ்ரேல் ஒரு பெரிய ராணுவ நடவடிக்கைக்கு தயாராகி வருகிறது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தடுக்க நெதன்யாகு சாத்தியமற்ற நிபந்தனைகளை விதிக்கிறார் என்றும் அபுசூக்ரி கூறியிருக்கிறார். தாக்குதல்களை முற்றிலுமாக நிறுத்துவதாக இஸ்ரேல் தன்னுடைய சமீபத்திய திட்டத்தில் உறுதியளிக்கவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இஸ்ரேல் பணைய கைதிகளை மட்டுமே திரும்ப பெற விரும்புகிறது. உயிருள்ள மற்றும் இறந்த அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் போர் முடிந்து இஸ்ரேலிய ராணுவம் காசாவிலிருந்து வெளியேறும் போது மட்டுமே இது நடக்கும் என்று அவர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். Hamas இயக்கத்திற்கு சரணடைதல் ஒரு விருப்பமல்ல என்றும் மக்களின் விருப்பத்தை மீறுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றும் Hamas இன் செய்தி தொடர்பாளர் கூறியிருக்கிறார். Hamas சரணடையாது, நாங்கள் கைவிட மாட்டோம். மேலும் தாக்குதல் படைகளுக்கு எதிராக அனைத்து வகையான அழுத்தங்களையும் பயன்படுத்துவோம். இஸ்ரேலின் சமீபத்திய திட்டத்தில் 45 நாள் அமைதி காலம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க கோருகிறது. அதற்கு பதிலாக இஸ்ரேல் காசாவிற்கு உணவு மற்றும் உதவிகளை அனுமதிக்கும். இதற்கிடையில் இஸ்ரேலின் மொசாட் உளவுத்துறை அமைப்பின் 250க்கும் மேற்பட்ட முன்னாள் அதிகாரிகள் காசா பகுதியில் உடனடியாக விரோத போக்கை நிறுத்துமாறு அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். இஸ்ரேலின் அரசுக்கு சொந்தமான கான் டிவி நியூஸின் கூற்றுப்படி முன்னாள் அதிகாரிகள் இந்த கோரிக்கையை முன்வைத்து அரசாங்கத்திற்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். கையொப்பமிட்டவர்களில் மொசாட்டின் 3 முன்னாள் தலைவர்கள், அதாவது டேனி ஜடோம், எஃப்ரைம் ஹாலேவி மற்றும் தமீர் பரடோ மற்றும் டஜன் கணக்கான மூத்த அதிகாரிகள் இருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. மொசாட்டின் முன்னாள் உறுப்பினர்கள் கூறுகையில், தொடர்ந்து நடைபெறும் சண்டை பணைய கைதிகள் மற்றும் நமது வீரர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கிறது. இந்த துன்பத்தை முடிவுக்கு கொண்டு வரும் ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்கு சாத்தியமான அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்பட வேண்டும். அரசாங்கம் ஒரு தைரியமான முடிவை எடுத்து நாட்டின் பாதுகாப்புக்காக பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என்று அந்த கடிதத்தில் கூறப்பட்டிருக்கிறது. மறுபுறம் ஈரான் அணு ஆயுத விவகாரம் தொடர்பாக அந்த நாட்டு அதிகாரிகளுடன் சமீபத்தில் அமெரிக்க தூதர் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இதையடுத்து தற்போது செய்தியாளர் சந்திப்பில் ஈரான் யுரேனியம் செறிவூட்டலை 3.67% கீழ் கொண்டு வந்தால் மட்டும் போதும் என்று கூறியிருக்கிறார். ஈரானின் அணு கட்டமைப்பு தொடர்பாக அமெரிக்கா கடும் கோபத்தில் இருக்கிறது. இது இரு நாடுகளுக்கு இடையேயான பிரச்சினைக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. உலக நாடுகளை வரி மூலம் அச்சுறுத்தி வருகின்ற அமெரிக்கா ஈரானை அணு ஆயுத விவகாரத்தில் மிரட்டி வருகிறது. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையேயான பஞ்சாயத்து காலங்காலமாக இருந்து வருகிறது. இப்போது இந்த விவகாரத்தை அமெரிக்கா சர்வதேச அளவில் பெரிய விஷயமாக ஆக்கியிருக்கிறது. ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்கி வருகிறது என்று பேச தொடங்கி இருக்கிறது அமெரிக்கா. ஈரான் யுரேனியம் செறிவூட்டலை குறைக்க வேண்டும், இல்லையெனில் விளைவுகளை சந்திக்க நேரும் என எச்சரித்திருக்கிறது. மின்சார உற்பத்திக்கு 5% செறிவூட்டல் போதுமானது. அதே நேரம் மருத்துவத்துறைக்கு 20% செறிவூட்டல் போதுமானது. ஆனால் 90% செறிவூட்டினால் அதை அணு ஆயுதமாக பயன்படுத்த முடியும். தற்போது 60% யுரேனியத்தை செறிவூட்டினால் அதை 90% உயர்த்துவது மிக எளிது. எனவேதான் அமெரிக்கா அஞ்சுகிறது. ஆனால் தாங்கள் முழுக்க முழுக்க மருத்துவ பயன்பாட்டுக்காகத்தான் யுரேனியத்தை செறிவூட்டுகிறோம் என்று ஈரான் கூறியிருக்கிறது. இது தொடர்பாக ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்த விட்காஃப் என்பவரை சிறப்பு தூதராக அமெரிக்கா நியமித்திருந்தது. விட்காஃப் ஓமன் தலைநகர் மஸ்கட்டில் கடந்த 13ஆம் தேதி ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். பின்னர் நேற்று ஃபோக்ஸ் நியூஸ் செய்தி ஊடகத்திற்கு விட்காஃப் அளித்த பேட்டியில் யுரேனியம் செறிவூட்டல் செய்ய ஈரானை அனுமதிக்கலாம், ஆனால் அது மிகுந்த கட்டுப்பாடுகளுடன் இருக்கும். அதே நேரம் கண்காணிப்புகளும் அதிகமாக இருக்கும். போர் வேண்டாம், அழிப்பது எங்கள் நோக்கம் கிடையாது. ஆனால் செறிவூட்டலை 3.67% கீழ் கொண்டு வருவதுதான் எங்கள் நோக்கம் என கூறியிருக்கிறார். மறுபுறம் ரஷ்ய ஏவுகணை படைகள் மீது உக்ரைன் பதிலடி தாக்குதல் நடத்தியிருப்பதாக அறிவித்திருக்கிறது. உக்ரைனின் சுமி நகரில் ரஷ்யாவின் பயங்கர ஏவுகணை மற்றும் வெடிகுண்டு தாக்குதலில் 35 பேர் உயிரிழந்ததோடு 119க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த பேரழிவு தாக்குதலுக்கு பதிலடி தரும் விதமாக உக்ரைன் ராணுவம் பதிலடி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. Telegram இல் வெளியிடப்பட்ட அறிக்கையின்படி உக்ரைன் படைகள் ரஷ்ய ராணுவத்தின் 448வது ஏவுகணை படையின் தளத்தை குறிவைத்து தாக்கியிருக்கிறார்கள். அத்துடன் அதில் ரஷ்ய ஆக்கிரமிப்பாளர்களின் 448வது ஏவுகணை படையின் தளத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டது. மேலும் வெடிமருந்துகளின் இரண்டாம் நிலையில் வெடிப்பு காணப்பட்டது என்று அந்த அறிக்கை விவரிக்கிறது. தாக்குதலின் முழுச்சேதத்தின் அளவு தற்போது விசாரணையில் இருக்கிறது என்று உக்ரைன் ராணுவம் மேலும் தெரிவித்திருக்கிறது.
இதேவேளை ரஷ்யாவிலிருந்து எரிவாயுவை மீண்டும் இறக்குமதி செய்ய ஜெர்மனி, பிரான்ஸ் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. 2022ஆம் ஆண்டு உக்ரைனில் போர் தொடங்கிய பின் ரஷ்யாவிலிருந்து எரிசக்தி இறக்குமதியை ஐரோப்பிய ஒன்றியம் கட்டுப்படுத்தியது. இதனால் ரஷ்யாவுக்கு தேவைப்படும் நிதி குறைந்தது. இந்த நிலையில் பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியின் முக்கிய எரிசக்தி நிறுவனங்கள் மீண்டும் ரஷ்யாவிலிருந்து எரிவாயுவை இறக்குமதி செய்ய திட்டமிட்டிருக்கின்றன. இந்த செய்தியை ராய்டர்ஸ் தெரிவித்திருக்கிறது. உக்ரைனில் சமாதானம் ஏற்பட்டால் வருடத்துக்கு 60 முதல் 70 பில்லியன் கனமீட்டர் வரை ரஷ்ய எரிவாயுவை மீண்டும் இறக்குமதி செய்யலாம் என்று பிரான்சின் என்ஜி நிறுவனத்தின் துணை தலைமை செயல் அதிகாரி கூறியிருக்கின்றார். இந்த நிறுவனமும் டோட்டல் எனர்ஜிஸ் நிறுவனமும் இரண்டுமே ரஷ்யாவிடமிருந்து எரிவாயுவை வாங்கும் முக்கிய நிறுவனங்களாக இருந்தன. டோட்டல் எனர்ஜிஸ் நிறுவனத்தின் தலைவர் பேட்ரிக் புயனே அமெரிக்கா மீது அதிகமாக நம்பிக்கையுடன் இருப்பது அபாயகரமானது என்றும் பல்வேறு மூலங்களில் இருந்து எரிவாயுவை பெறும் வகையில் ஐரோப்பா செயல்பட வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை ஜெர்மனியின் லியோனா கெமிக்கல் பார்க்கில் உள்ள நிறுவனங்களும் ரஷ்ய எரிவாயு தேவைப்படுவதாக கூறியிருக்கின்றன. இவ்வாறான நிலையில் உக்ரைன் 2024 இறுதிக்கு பிறகு வாயு கடத்தும் ஒப்பந்தத்தை புதுப்பிக்க மறுத்திருப்பதால் நேரடி குழாய் வாயு வழங்கும் வசதியும் நிறைவடைகிறது. இதன் மையத்தில் ரஷ்ய வாயு மீண்டும் ஐரோப்பாவுக்குள் வருமா என்பது எதிர்பார்ப்புக்குரிய ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. இறுதியாக வங்கதேசம் சீனா இடையிலான உறவு தொடர்ந்து வலுப்பெற்று வருகிறது. இந்த நிலையில் தான் திடீரென்று ரஷ்யாவின் 3 போர்க்கப்பல்கள் வங்கதேசத்தின் சிட்டகாங் துறைமுகத்திற்கு சென்றிருக்கின்றன. சமீபத்தில் வங்கதேச ராணுவ தளபதி வாக்கர் உஸ் ஜமான் ரஷ்யா சென்று வந்த நிலையில் அந்த நாட்டின் போர்க்கப்பல்கள் வங்கதேசத்திற்குள் நுழைந்திருக்கிறது. இதன் பின்னணியில் சீனாவை ஓரம் கட்டும் முயற்சி இருப்பதாக பரபரப்பான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. வங்கதேசத்தின் சிட்டகாங் துறைமுகத்துக்கு ரஷ்யாவின் ரெஸ்கி, ஆல்டார் சிடென்சாஃபோவ் மற்றும் பெச்சங்கா போன்ற 3 போர்க்கப்பல்கள் 4 நாள் பயணமாக சென்றிருக்கின்றன. இந்த போர்க்கப்பல்களை வங்கதேசத்தின் கடற்படையைச் சேர்ந்த PNS Khalid bin Walid என்ற கப்பல் வரவேற்றிருக்கிறது. இந்த நடவடிக்கை என்பது சீனாவுக்கு எதிரானதாக பார்க்கப்படுகிறது. அதாவது சீனாவிடமிருந்து வங்கதேசம் அதிக ராணுவ தளவாடங்களை வாங்கி பயன்படுத்தி வருகிறது. அதேபோல கடற்படை, விமானப்படையிலும் சீனாவைத்தான் வங்கதேசம் அதிகம் நம்பியிருக்கிறது. ஆனால் வங்கதேசத்தை பொறுத்தவரை சீனாவை மட்டுமே நம்பினால் எந்த பயனும் இல்லை. சீனா உலகம் முழுவதும் பல நாடுகளிடம் பகமையை சம்பாதித்து வைத்திருக்கிறது. இதனால் இன்னொரு நாட்டுடன் நல்லுறவை வளர்க்க வேண்டும் என்று வங்கதேசத்தின் ராணுவ தலைமை தளபதி வாக்கருஸ் யமான் நினைக்கின்றார். அப்படி நல்லுறவை வளர்க்க அவர் தேர்வு செய்த நாடுதான் ரஷ்யா. இதையடுத்து சமீபத்தில் 5 நாள் பயணமாக அவர் ரஷ்யா சென்றார். அங்கு அவர் ரஷ்யாவின் முப்படை அதிகாரிகளுடன் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அதன் பிறகு இரு நாடுகளிடையேயான உறவை வலுப்படுத்துவது பற்றியும் ஆலோசித்தார். இந்த ஆலோசனையை தொடர்ந்தே ரஷ்யாவின் 3 போர்க்கப்பல்கள் வங்கதேசத்திற்கு சென்றிருக்கிறது. அதாவது ரஷ்யாவை பொறுத்தவரைக்கும் ஆசியாவில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த வேண்டும் என்று நினைக்கிறது. அதன்படி இந்தியாவும் ரஷ்யாவும் நெருங்கிய நாடுகளாக இருக்கின்றன. ஆனால் பாகிஸ்தான், வங்கதேசம் உள்ளிட்டவை சீனாவின் நட்பு நாடுகளாக இருக்கின்றன. இந்த நாடுகள் சீனாவிடமிருந்துதான் அதிகமான ஆயுதங்களை வாங்குகின்றன. இந்த நிலையில் இந்த கப்பல்களின் விஜயம் பற்றி வங்கதேசத்தின் கடற்படை சார்பில் வங்கதேசத்திற்கு ரஷ்யாவின் போர்க்கப்பல்கள் வருகை தந்திருக்கின்றன. இது நல்லெண்ண அடிப்படையிலான பயணமாகும்.
ரஷ்யாவின் போர்க்கப்பல்களை வங்கதேசம் அன்புடன் வரவேற்கிறது. இது இரு நாடுகளிடையே பகிரப்பட்ட அமைதி, பாதுகாப்பு உள்ளிட்டவற்றிற்கான உறுதியை எடுத்துக்காட்டும் வகையில் இருக்கிறது. இரு நாடுகளின் மக்களின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு வங்கதேச கடற்படை ரஷ்யாவுடனான உறவை வளர்ப்பதில் உறுதியாக இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வங்கதேசம் ரஷ்யா இடையேயான இந்த நடவடிக்கை என்பது சீனாவின் ஆதிக்கத்தை சரிக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.